வணக்கம். ஒரு ஈவினிங் வாக் போவோம். இப்போ இரவு 9:30 மணி, ஜூன் மாதம். சூரியன் எப்படி நிற்கிறாருன்னு பாருங்கோ. இது பாருங்கோ, இது வந்து தானாக முளைக்கிற பூக்கண்டுகள். பூக்கண்டுகள் இல்லை, இது காட்டுப்பூ. என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க, அழகு. இதற்குள்ள நடந்து போக நல்ல அச்சமாக இருக்கும். சம்மருக்கு முளைச்சிட்டு திருப்பி வின்டருக்கு நோந்துட்டு திருப்பி முளைக்கும். வாங்க, அப்படியே கடைக்கு நடந்து போய் கொஞ்சம் சாமான்கள் வண்டி கொண்டு வருவோம். இந்த ஏரியா பார்த்தீங்களே, நடக்கிற பாதை தான் அகலங்கூட, கார் ஓடுற பாதை சின்ன பாதை. எல்லாரையும் என்கரேஜ் பண்ணினேன், சைக்கிளில் போக சொல்லி, இல்லாட்டி நடந்து போக சொல்லி. சைக்கிளுக்கண்டு பிரிம்பா பாதை இருக்குது, ரெட் கலரில் இருக்கும். வடிவா சில பேர் நல்ல வடிவா கார்டனில் பூக்கண்டுகள் வச்சிருக்கேன். சின்ன வகுப்பில் இந்த பூக்களை வெட்டி கிரே பேப்பர் எல்லாம் செய்து ஹேண்ட்பேக்குக்கு செய்து கொடுக்குற ஞாபகம் வருது. இந்த பைன் ட்ரீயை பாருங்க, ட்ராகன் மாதிரி வளர்ந்துருக்குது. கடைக்குள்ள போவோம். சாமான் வேண்டியாச்சு. வாடாமல்லிகை அதே போல தான் இருக்குது. ஒன்று டார்க் கலர் பிங்க், இங்கால ஒயிட். இதுவும் தானாக வளர்றது தான். இது வந்து ஒரு டைப் ஆஃப் வெங்காயம், வெங்காயத்தின் பூ. இந்த தண்டு பாவிக்கலாம். இதுவும் தானாக வளர்ந்த பூக்கள் தான். பாருங்க, ரோட்டுக்கரையில் வளர்ந்துருக்கு. இப்போ இரவு 10:30 மணி. என்றாலும் சூரியன் நிற்கிறார் பாருங்க பின்னால். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.